ஒரு காலத்தில் இமயமலையின் அடிவாரத்தில் அமைதியான ஒரு ஆசிரமம் இருந்தது. அங்கு ஞானமும் கருணையும் நிறைந்த ஒரு குரு வாழ்ந்து வந்தார். அவருக்கு அநேக சிஷ்யர்கள் இருந்தாலும் அர்ஜுனன் என்ற ஒரு சிஷ்யன் மீது தனி பிரியம் இருந்தது. அர்ஜுனன் மிகுந்த ஆர்வமும் கற்கும் திறனும் கொண்டவன். ஆனால் அவனிடம் ஒரு குறை இருந்தது. எளிதில் மனமுடைந்து விடுவான். ஒரு சிறிய தோல்வி கூட அவனை வெகுவாக பாதிக்கும். ஒருநாள் குரு அர்ஜுனனை அழைத்தார். அர்ஜுனா, உனக்கு நான் ஒரு சிறப்பு பரிசு கொடுக்கப் போகிறேன் என்றார். அர்ஜுனன் ஆவலுடன் நோக்கினான். குரு ஒரு சிறிய பளபளப்பான கல்லை அவனிடம் கொடுத்து, இது சாதாரண கல்லல்ல, இது உனக்கு தேவையான ஞானத்தையும் மன உறுதியையும் தரும். ஆனால் இதை நீ மூன்று நாட்களுக்குள் ஆத்ம ஒளி பாயும் இடத்தை கண்டறிந்து அங்கு வைத்துவிட்டு வரவேண்டும் என்றார். அர்ஜுனன் கல்லை வாங்கிக் கொண்டு புறப்பட்டான். முதல் நாள் முழுவதும் அவன் பல இடங்களைத் தேடி அலைந்தான். அடர்ந்த காடுகள், ஓடும் நதிகள், உயரமான மலைகள் என எங்கெங்கும் தேடினான். ஆனால் ஆத்ம ஒளி என்பது என்னவென்று அவனுக்கு புரியவில்லை. மாலை மயங்கியது. களைத்துப் போன அர்ஜுனன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து சோர்வடைந்தான். குரு என்னை கேலி செய்கிறாரா? அப்படி ஒரு இடம் இருக்குமா என்று யோசித்தான். அவனது வழக்கமான மனத்தளர்ச்சி அவனை ஆட்கொண்டது. இரண்டாம் நாள் அர்ஜுனன் மீண்டும் புறப்பட்டான். இந்த முறை அவன் ஒவ்வொரு இடத்தையும் ஆழ்ந்து கவனித்தான். ஒரு சிற்பியின் கலைக்கூடத்தில் நுட்பமான வேலைப்பாடுகளைக் கண்டான். ஒரு தாயின் அரவணைப்பில் குழந்தைக்கு பால் கொடுப்பதைக் கண்டான். ஒரு போர் வீரனின் தன்னம்பிக்கையையும் விவசாயியின் விடாமுயற்சியையும் கண்டான். இந்த தருணங்களில் ஏதோ ஒரு ஒளி இருப்பதாக அவனுக்கு தோன்றினாலும் அது ஆத்ம ஒளிதானா என்பதில் குழப்பம் இருந்தது. நாள் முடிவில் மீண்டும் அவனுக்குள் சந்தேகம் குடிகொண்டது. மூன்றாம் நாள் வந்தது. இதுவே கடைசி நாள். அர்ஜுனன் அன்று காலை முதல் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்தான். தோல்வி பயம் அவனை வாட்டியது. என்னால் முடியாது என்று முணுமுணுத்தான். அப்போது திடீரென அவனுக்கு குருவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. இது உனக்கு தேவையான ஞானத்தையும் மன உறுதியையும் தரும் என்று. அர்ஜுனன் கண்களை மூடிக்கொண்டான். தன் கடந்த இரண்டு நாள் பயணத்தை எண்ணிப் பார்த்தான். எங்கு ஆத்ம ஒளியை தேட வேண்டும் என்று குரு சொல்லவில்லை. அது வேளையில் இல்லை, உள்ளேதான் இருக்கிறதோ? அவன் தனது இதயத்தை உற்று நோக்கினான். தனது உள்ளுணர்வுகளை கவனிக்க ஆரம்பித்தான். அப்போது ஒரு உண்மை அவனுக்கு உறைந்தது. சிற்பியின் கலைத்திறனிலும் தாயின் பாசத்திலும் விவசாயியின் விடாமுயற்சியிலும் அவன் கண்ட ஒளி அவர்களது செயல்பாடுகளில் வெளிப்பட்ட அன்பு, அர்ப்பணிப்பு மற்றும் தன்னம்பிக்கையே என்பதை புரிந்து கொண்டான். இவை அனைத்தும் அவனது உள்ளுக்குள்ளும் இருக்கின்றன என்பதை உணர்ந்தான்.
ஆத்ம ஒளி என்பது வெளி உலகில் தேட வேண்டிய ஒன்றல்ல, அது தனக்குள்ளேயே இருக்கும் உள்ளுணர்வையும் மன உறுதியையும் விடாமுயற்சியையும் குறிக்கிறது என்பதை உணர்ந்தான். அர்ஜுனன் நிமிர்ந்தான். அவன் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. அவன் கண்களில் ஒரு புதிய தெளிவு தெரிந்தது. தனது கையில் இருந்த கல்லை எடுத்து தனது நெஞ்சுக்கு அருகில் வைத்துக் கொண்டான். அதுவே ஆத்ம ஒளி பாயும் இடம் என்று அவனுக்கு தோன்றியது. அவனது பயங்கள் மறைந்தன. தனது குறைபாடுகளை ஏற்றுக்கொண்டு அவற்றை பலமாக மாற்றும் உறுதியை அவன் உணர்ந்தான். அவன் குருவிடம் திரும்பிச் சென்று நடந்த அனைத்தையும் விளக்கினான். குரு புன்னகையுடன், நீ உண்மையான பரிசை பெற்றுவிட்டாய் அர்ஜுனா. அந்த கல் ஒரு கருவிதான், உண்மையான ஆத்ம ஒளி உனக்குள்ளேயே இருக்கிறது. நீ அதை அடையாளம் கண்டுகொண்டு விட்டாய். இனி எந்த தோல்வியும் உன்னை தளர விடாது. ஏனெனில் உனக்குள்ளேயே இருக்கும் இந்த ஒளி உன்னை வழிநடத்தும் என்றார். அர்ஜுனன் அன்று முதல் மனத்தளர்ச்சி அடைந்ததில்லை. அவனது ஒவ்வொரு செயலிலும் ஆத்ம ஒளி பிரகாசித்தது. அவன் ஒரு சிறந்த சிஷ்யனாக, பின்னர் ஒரு சிறந்த குருவாக வளர்ந்தான்.